டிசம்பர் இருபத்தெட்டு கேப்டன் விஜயகாந்த் மறைந்த நாள் ஒரு வருடங்கள் ஆகிறது. இன்றைய தினத்தில் கேப்டன் ஆலயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர் மனைவி பிரேமலதா விஜயகாந்த், விஜயபிரபாகரன், சண்முக பாண்டியன், எல் கே சுதீஷ் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் இன்றும் கூடினர். கேப்டன் விஜயகாந்த் மறைந்த போது எப்படி இருந்ததோ அதுபோலவே இன்று நடைபெற்றது. கேப்டன் விஜயகாந்த் மௌன ஊர்வலத்தில் கழுகு இன்றும் வட்டமிட்டு சுத்தியது மிக அற்புதமாக ஒன்று. தெய்வத்துக்கு இணையானவர் மட்டுமே இந்நிகழ்வு நடைபெறும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இன்றைய தினத்தில் கழுகு இன்றும் வட்டமிட்டு காட்டியது மிக அற்புதமான ஒரு காட்சி. தெய்வமாக இருக்கும் மனிதர்களுக்கு மட்டுமே இது கிடைக்கும். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தெய்வமாக நம்முடன் தான் இருக்கிறார். தெய்வமாக காட்சி அளிப்பது கழுகு பார்வையில் வட்டமிட்டு காமிச்சது மிக அற்புதமான ஒன்று. கேப்டன் மறைந்த போது இப்படி தான் வட்டமிட்டு காமிச்சது. அதுபோல் இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு அலுவலகத்தில் மௌன ஊர்வலம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நடைபெறும் பொழுது இன்றும் கழுகு வட்டமிட்டு காட்டியது மிக அற்புதமாக ஒரு காட்சி. ஒரு மனிதன் தானம் தர்மம் என்று பல ஆயிரக்கணக்கான மக்கள்களை வாழ வைத்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இன்று தெய்வமாக நம்முள் தோன்றியிருப்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த காட்சியை கண்ட எல்லோருமே அற்புதமாக வியந்து பார்த்தனர். இது கடவுளுக்கு இணையானவர் மட்டுமே இந்நிகழ்வு நடைபெறும். இன்றைய தினத்தில் கேப்டன் நினைவு நாள் சென்று திரும்பியும் கடவுள் கட்ட வட்டமிட்டு காமிச்சது மிக அற்புதமாக ஒன்றாக.